அம்மா என்னம்மா சமையல்லாம் ரெடியா?
ஆ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு இன்னைக்கு சமையல்லாம். அதுக்கு முன்னாடி வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? நாங்கள் இப்போ தான் சாப்பிட போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மகாலய அமாவாசைப்பா. அமாவாசையில இதுதான் பெரிய அமாவாசை. இந்த முன்னோர்களுக்கு நம்ம பிறந்த அந்த இது இறந்த தேதி திதி இதெல்லாம் தெரியலன்னா இன்னைக்கு தான் அவங்க அதெல்லாம் எடுத்து மொத்தமாகவே அமாவாசை கும்பிடுவாங்கப்பா. பீச்சில் போயிட்டு தர்ப்பணம் கொடுக்குறவங்க அதை கொடுப்பாங்க அவங்களுக்கு முன்னோர்களுக்கு. அதே மாதிரி சிலவங்க வந்து அவங்கவுங்க குளக்கரையிலையோ இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டோ காசி ராமேஸ்வரம் அங்கே போயிட்டு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணுவாங்க தெரியாதவங்க. இன்னைக்கு ரொம்பவே விசேஷம். தெரியாமல் யார் இருந்தீங்களோ அவங்களும் இந்த மாதிரி போயிட்டு நீங்கள் கோவிலில் போயிட்டு கும்பிடலாம். இந்த மாதிரி குளக்கரையில் போயிட்டு அவங்கவுங்களுக்கு நம்ம முன்னோர்கள் பேர் சொல்லி அவங்களுக்கு அந்த திதி கொடுக்கறது தான் அது இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல். இது காலையிலேயே எங்கள் ஹஸ்பண்ட் போயிட்டு வந்துட்டாங்க பீச்சுக்கு போயிட்டு.
வருஷத்தில் ஒரு வாட்டி வரும்ல இது?
அமாவாசை அப்பப்போ வரும், வருஷத்துல இந்த ஒரு தடவை தான் பெரியவங்களுக்கு நம்ம திவசம்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா? அது வந்து இப்போ வந்து கொடுக்க முடியாது, வருஷம் வருஷமா கொடுக்கறது தெரியாதவங்க இந்த மாதிரி மகாலய அமாவாசை எடுத்து கும்பிடுவாங்க. அதுதான் ரொம்ப விசேஷம். நாங்களும் அந்த மாதிரி எங்களுக்கு தெரியாதனால மகாலய அமாவாசையை தான் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். அவங்களுக்கு முன்னோர்களுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சு அவங்களுக்கு பிடிச்சமானதெல்லாம் செஞ்சு படைச்சி சாமிக்கு காக்காக்கு வச்சுட்டு சாப்பிடுவோம்ப்பா. அவங்க எடுத்தாங்க, காக்கா வந்து எடுத்தாலே அவங்க வந்து எடுத்துட்டா மாதிரி நம்மளுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். அப்புறம் வந்து வடையை வந்து எடுத்த உடனே தான் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாச்சு. எல்லாம் பண்ணிட்டோம். வாங்க என்னென்ன செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாம்.
ம்.
சாதம் சாதத்தை எடுத்து இலையில வச்சுக்கலாம். இன்னைக்கு சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்காய் மாங்காய் போட்ட சாம்பார்ப்பா, அதை எடுத்து வச்சுக்கலாம். மாங்காய் இன்னைக்கு கிடைச்சது மார்க்கெட்டில், இப்போ மாங்காய்லாம் கிடைக்கல, கிடைச்சது வாங்கிட்டு வந்தாங்க, அதுவும் போட்டு மாங்காய் சாம்பார் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வறுவல் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு மசாலா
உருளைக்கிழங்கு மசாலா.
எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை டைமில் வந்து நார்மலாகவே நம்ம வாழைக்காய் வறுவல் பண்ணணும், அதுதான் அவங்களுக்கு ரொம்பவே உகந்தது. அதனால் வாழைக்காய் வறுவலும் இன்னைக்கு பண்ணியாச்சு. வாழைக்காய் வறுவல் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருக்கேன்ப்பா, அதுவும் எடுத்து வச்சுக்கலாம். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யலாம். நம்ம வீட்டில் இருக்க காய்கறிகளை வச்சு அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷை நாங்கள் செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இப்போ நல்ல நாள் எதுவாக இருந்தாலுமே வடை செய்வோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வடை செஞ்சுருக்கேன் அவங்களுக்கு. அமாவாசைன்றதுனால இன்றைக்கி பருப்பு வடை செஞ்சுருக்கேன்ப்பா. மற்ற நார்மல் டைமில் வந்து உளுந்த வடை செய்வாங்க. அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சிருக்கேன், அப்பளமும் எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான அவங்களுக்கு பிடிச்ச இது சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இதுவும் நம்ம வந்து நாட்டு சர்க்கரையில் செஞ்ச சக்கரை பொங்கல். பொங்கல் சூப்பராக நல்லாவே வந்திருக்கு. பால் பாயாசம் பண்ணியிருக்கேன்ப்பா. பால் பாயாசம் இன்னைக்கு நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் முருங்காய் சாம்பாரோட இந்த நெய்யும் சேர்த்து சாப்பிட சொல்ல சாம்பாருடைய டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கத்திரிக்காய் முருங்காய் மாங்காய் சாம்பார்ப்பா. ஸ்வீட்டுக்கு சக்கரை பொங்கல், அதுவும் நாட்டு சக்கரை போட்டு செஞ்ச சக்கரை பொங்கல், உருளைக்கிழங்கு மசாலா, வாழைக்காய் வறுவல், கேரட் பீன்ஸ் பொரியல், பருப்பு வடை, பால் பாயாசம், அப்பளம்.
நம்ம வீட்டில் அமாவாசைக்கு இந்த சூப்பரான வெஜ் காம்போ தான்ப்பா இன்னைக்கு நான் பண்ணியிருக்கேன். உங்க வீட்லலாம் என்ன சமையல் சொல்லிட்டு சொல்லுங்க. நம்ம வீட்டில் சமையல் எல்லாம் சுட சுட ரெடியா இருக்கு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம்.
அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமா, அது என் பொண்ணு சொல்லுவா. பசி வந்துடுச்சு.